வணக்கம், நான் உங்கள் B K K in life designs B K K. என்னுடைய சேனல் பேர் லைஃப் டிசைன் வித் B K K. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய number nine double four double four one three seven one seven. ஆறிலிருந்து எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதில் மெசேஜ் அனுப்பலாம், எது வேணால் பண்ணலாம். இன்றைக்கு புது வருஷத்தை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வீடை முதல்ல பதிமூணாம் தேதியே ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமா வச்சு ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணி சுத்தமாக எல்லா இடமும் வைக்கணும். மூலையில் இருக்க குப்பையெல்லாம் எடுத்து, அதாவது north east corner of the house இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற செருப்பு குப்பை, நான் நான் வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன்னா அங்கே ரைட்டில் செருப்பு போட்டுருவோம். அதெல்லாம் க்ளீனாக எடுத்து தொடச்சி ஜன்னல்லாம் எங்கேயும் ஒரு தூசு தும்பு இல்லாமல் பூஜை ரொம்ப சுத்தமாக தொடச்சி, ப்ரேயர் எடுக்கட்டானா அந்த இடம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டு மாவிலை தோரணம் கட்டுங்க. மாவிலை வாசலில் மஞ்சள் குங்குமம் வைங்க. அப்படி இந்துக்கள் அல்லாத இல்லாதோர் நீங்கள் சந்தனம் வைங்க வாசலில். இந்த பொடி இருக்கு இல்லையா, பட்டை பொடி, அது சந்தனத்தில் கலந்து ஜவ்வாதை கலந்து வீட்டு வாசலில் வைங்க. புரிஞ்சுதா? நீங்கள் என்ன பண்ணணும், மறுநாள் புது வருஷமானதுனால நீங்கள் என்ன பண்ணணும், இதை எடுத்து இந்த வெல்லம், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, நல்ல புது பச்சரிசி, கொஞ்சம் ஏலக்காய், கல்லுப்பு இதெல்லாம் வாங்கிடுங்க. முதல் நாளே வாங்கிடுங்கன்னா மறுநாள் காலத்தில் பரபரப்பு. உங்கள் சமையலில் ஒரு வெள்ளை பொரியல் இருக்கணும், அதாவது ஒரு கூட்டு, அப்புறம் வந்து மாங்காய் பச்சடி, வெல்லம் போட்டு மாங்காய் பச்சடி, அப்புறம் ஒரு அவியல் வச்சா கூட வச்சுக்கலாம், கூட காரப்பொரியல் ஒன்று இருக்கணும். இன்னொன்று வேப்பம்பூ, புளி, மாங்காய், வெல்லம், இஞ்சி சேர்த்த ஒரு பச்சடி பண்ணி வச்சுக்கணும். பானகம் மாதிரி கரைச்சிட்டு இதெல்லாம் சும்மா அதில் போட்டு வேப்பம்பூ போட்டு அதை வச்சுக்கலாம். ஓகே, பருப்பு சாம்பார் இருக்கணும், இலைக்கு பருப்பு இருக்கணும், நல்ல பப்படம் இருக்கணும். நாங்கள் ஒரு பார்ட் ஆஃப் the family Malayali இருந்தேன்னா நான் வந்து இதெல்லாம் வைப்பேன். அதாவது உப்பேரி, அப்புறம் வந்து மெழுக்கு வரட்டி, அந்த மாதிரி இருக்குது. வாழைக்காயில் இனிப்பு போட்டது, பலா சிப்ஸு, நேந்திரங்காய் சிப்ஸு, இதெல்லாம் வைப்பேன் நான். எங்கள் வீட்டு சமையல் சாப்பாடுல பப்படம் தான் பொரிப்பேன், அப்பளம் இல்லை. பப்படம்ன்றது இப்படி உப்பி வரும். இது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சமையல். ஃபஸ்ட்டு வெள்ளை பாயசம் பண்ணுங்கள், சாமிக்கு நைவேத்தியம் வைங்க. இந்த சாமிக்கு நைவேத்தியம் வைக்க பழக்கம் இல்லாதவங்க வெளியில் இருக்கிற ஒரு பசுக்கோ இல்லை யாராவது வீட்டில் இருக்கிற தெரிஞ்சவங்க யாருக்கோ முதல்ல அவங்களுக்கு அதிதி கெஸ்ட்டுக்கு அதிதி அப்படின்னா கெஸ்ட்டு, யாரோ சம்மந்தம் இல்லாத ஒருத்தருக்கு அதை கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் பெறுங்கள். அது ரொம்ப முக்கியம். முடிஞ்சால் புது துணி, இல்லாட்டி பிரச்சனையே கிடையாது. கையில் காசை வச்சுட்டு பெரியவங்க அப்பாவும் அம்மாவும் ஒன்று வேண்டாம், அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா காயின் வச்சு எல்லாருக்கும் கொடுங்க. கொடுக்கும்போது காசு இது பன்மடங்காக பெருகட்டும், திரும்ப என்னிடம் வரட்டும், இது பன்மடங்காக பெருகட்டும், திரும்ப என்னிடம் வரட்டும்னு எல்லா குழந்தைக்கும் கொடுங்க. பார்க்குறவங்களுக்கெல்லாம் உங்கள் கையெல்லாம் கொடுங்க. அஞ்சு ரூபா தான் முடியும்னா அஞ்சு ரூபா, பத்து ரூபானா அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி. புரிஞ்சுதா? அதே மாதிரி சேர்ந்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக சிரிங்க. ஃபோனை விட்டுடுங்கப்பா. அன்றைக்கி ஒரு நாள் ஃபோனை விட்டுடுவோம் நாம. நான் கூட வீடியோ போட மாட்டேன் அன்றைக்கி. ஃபோனை விட்டுடுவோம். ஃபோனை விட்டுட்டு நம்ம டிவி பார்க்குறீங்களா, ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்கலாம், பார்த்துக்கங்க. ஆனால் நாம் வந்து ஒன்றா கூடியிருக்கணும். முக்கியமாக அன்றைக்கி பூஜையில் பச்சைக்கல் கற்பூரம், லவங்கம், ஏலக்காய், பட்டை, அப்புறம் வந்து பட்டை வேறு என்ன, இன்னும் ஒரு பொருள் மறந்துட்டேனே, ஸ்டார் அனீஸ் தெரியுமா, நட்சத்திரமாக இருக்கும் அது. அதையெல்லாம் சேர்த்து ஒரு தண்ணியில் போட்டு சின்ன டம்ளரில் சாமிட்டு வச்சுருங்க. முடிஞ்சால் ஈவினிங் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் தீர்த்த மாதிரி குடிக்கலாம். நாளை நல்லபடியாக தொடங்குங்கள். குலதெய்வத்துக்கு முதல்ல செய்கிற விஷயத்தை பாயசத்தை குலதெய்வத்தை வச்சுட்டு ஒரு ஒரு ரூபா காயினை அங்கே வைங்க. உங்கள் முதல் செலவு சாமிக்கு தான். இது செஞ்சால் உங்களுடைய இந்த ஆண்டு மிக மிக சிறப்பாக இருக்கும். நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், நம்மை நம்பியிருக்கும் நமச்சிவாயத்தை, நாம் நம்பியிருக்கும் நமச்சிவாயத்தை நினைத்தால் அத்தனையும் கோளறு பதிகம் படிங்க. நட்சத்திரம் சரியில்லை, நாள் சரியில்லை, நிறைய அஸ்ட்ராலஜி போ போட்டிருக்காங்க. அதனால் அதை நீங்கள் படிச்சிருங்க. அடுத்து நம்ம டாபிக் வரணும்னா, உங்களுடைய எண்ணங்களால் அனுபவங்களை தருவது பிரபஞ்சம். இந்த அனுபவங்கள்லாம் கண்டபோது நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறோம், கடவுளை உணர்கிறோம். கடவுளை கடவுள் எங்கே இருக்கார் சொல்ல முடியுமா? சில பேர் விதண்டாவாதம், கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை, பார்த்தவர் சொல்வதில்லை, சொன்னவர் பார்த்ததில்லை. கடவுளை உணர்றது சில விஷயங்கள் இருக்குது. சில ஒரு ப்ரெக்னென்ட் லேடி பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தா. எங்கள் அம்மா அந்த வழியாக காரில் போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப வேதனையில் அப்படியே அழுது நின்றுட்டு இருந்தா. எங்கள் அம்மா அந்த பொண்ணை கூப்பிட்டு வண்டியில் வச்சுக்கிட்டாங்க. வான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணை பிரசவம் பார்த்து அந்த குழந்தைய ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து அந்த பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து இந்த மாதிரி பண்ணாங்க. அந்த நேரத்தில் நம்ம கிரிட்டிக்கலான நேரத்தில் நமக்கு வந்து உதவி செய்யும் யாரோ எந்த சூழ்நிலையோ அதுதான் கடவுள் தந்த வரம், அதுதான் கடவுள். அடிபட்ட நாயை கொண்டு போய் ஓரமாக விட்டு மருந்து போடுறதில்ல.
நிறைய பார்க்குற வீடியோ, அதில் வந்து ஒரு பிச்சைக்காரனை கொண்டு போய் தலையெல்லாம் க்ளீன் பண்ணி குளிப்பாட்டி நல்ல உணவு வாங்கி கொடுத்து அனுப்புவரும் இருக்க. இதெல்லாம் தான் இங்கே தான் கடவுளை பார்க்கிறோம். நம்ம கடவுளை போய் தனியாக ஸ்பெஷல் பிளேஸில் நம்ம பார்க்கறதே கிடையாது. Is within you when your heart opens. மனதை திறங்கள், கதவை திறங்கள், காற்று வரட்டும். மனதை திறங்கள், ஆண்டவன் அருள் உங்களை தோண்டி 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 உள்கொண்டு போய் அமர்ந்துவிடும். அன்பு நீ காட்டினால், கருணை நீ காட்டினால் நீதான் கடவுள். அந்த சூட்சுமத்தில் இருக்க பாருங்க, அந்த சின்ன சோல், அதுதான் கடவுள். You are part of the universe, you are part of the God. சந்தேகமே படாதீங்க. அனைவரிடமும் கடவுள் என்கின்ற அந்த சின்ன அம்சம் இருந்து கொண்டு, அவர் இல்லாமல் நாம் எங்கே இங்கே வந்தோம்? இல்லவே இல்லை. விரும்பி நாம் இங்கே வந்து விட்டோம் அவரின் தயவால். கடவுளை பற்றி என்னை யாராவது மெசேஜ் போட்டு கேட்டிங்கன்னா, ஃபோனில் பேசிங்கன்னா நான் உங்களை பிளாக் பண்ணிவிடுவேன். ஏன்னா நான் அதிக அதிக கடவுள் நம்பிக்கை உள்ளவர். கடவுளை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. எனக்கு சாமி தெரியும், அவ்வளோதான். நான் யார்? நான் என்ன சாமியாரா, ஜோசியரா, சித்தரா? ஒன்றுமே கிடையாது. உங்களை மாதிரி ஒருத்தி நான். ஒருத்தர் ஆர்கியூ பண்ணிட்டாங்க நேற்று, எனக்கு அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. அப்புறம் வாழ்க்கையை எப்படி நடத்துவது? நிறைய சந்தர்ப்பங்கள் நமக்கு வரும். சந்தர்ப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். Opportunities keep flooding our life. நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். என்ன தேர்ந்தெடுக்க வேண்டும்? எனக்கு சந்தோஷத்தை கொடுப்பது, மன அமைதியை கொடுப்பது, அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு நீ தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கும்போது மகிழ்ச்சி எப்போ வரும்? உனக்கு தேவையான அத்தனை விஷயம் நடக்கும்போது தான் மகிழ்ச்சி வரும். எல்லாரும் உன்னை சுற்றி நல்லா இருந்து நீயும் நல்லா இருந்தால் தான் மன அமைதி வரும். அதனால் நீ தேட போகிறது மகிழ்ச்சி, உபயோகிக்க போகிறது சந்தர்ப்பம் மகிழ்ச்சி, மன அமைதி, அது ரெண்டும் தான் நீ உபயோகிக்க போகிற சந்தர்ப்பம். அதனை தேடுங்கள். அந்த சந்தர்ப்பத்தை நழுவவே விடாதீர்கள். உங்களை உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு யாராவது சொன்னால் அக்செப்ட் பண்ணாதீங்க. நீ யாரா என்ன சொல்கிறதுக்கு? நீ யார்? உங்களுக்கு தகுதியோ இல்லையோ நீங்கள் தீர்மானிக்கணும். அடுத்தவங்களை தீர்மானிக்க விடாதீங்க. அதே மாதிரி நேற்று ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருந்தது, இந்த மாதிரி வந்து என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுறான், நான் ஒருவனை காதலிக்கிறேன், என்னை விடவும் முடியல, எனக்கு வேணும்னு இல்லை, ஒரே பிரச்சனை. ஒரே ஒரு விஷயம், ஒரு உறவில் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது அது உனக்கு மனவேதனை கொடுத்தால், உன் நிம்மதியை கெடுத்தால் விட்டு ஒழித்து விடு, வேண்டாம். அது யாராகவே இருக்கட்டும்.
வீட்டில் அம்மா அப்பா மாமியார் மாமனார் நாத்தா இவங்களாம் இருந்தால் கூட அவங்கள விட்டு வாழ்க்கையை ஒழிக்க முடியாது. ஆனால் be silent, be a silent killer. அமைதியான கொலையாளியாக மாறுங்கள். எப்படி? அவங்க என்ன சொன்னால் அது நோ ரியாக்ஷன், சிரிப்பு, அமைதி. என்ன சிரிக்கிற? சிரிப்பு வந்து சிரிச்சேன், மன்னிச்சுக்க, ஓடிடுங்க. அந்த இடத்துல நிற்காதீங்க. யார் உங்கள் வாழ்க்கையை மன வருத்தப்படுகிறார்களோ அவர் உங்கள் வாழ்க்கைக்கு தேவை கிடையாது. அந்த மாதிரி ஜனங்களை நீங்கள் மறந்துடுங்க. வாழ்க்கை அந்த பொண்ணுக்கு நான் சொல்கிறேன், இவன் தேவை கிடையாது உனக்கு. அம்மா அப்பா சொல்கிறேன், நல்ல ஒரு பையனை இல்லை நீயே தேர்ந்தெடுத்த ஒரு நல்ல ஒரு பையனோட வாழ்க்கையை ஓட்டிவிடு. இன்னொரு கதை என்னன்னா, ஒரு கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம்னால இப்படியெல்லாம் பிரச்சனை வரும். என் குழந்தை நல்லா படிக்கிறா, உன் குழந்தை நல்லா படிக்கிற, என் குழந்தைக்கு இது கொடுத்த, உன் குழந்தைக்கு அது கொடுக்கல, அவன் இதை வாங்கி போட்டுக்கிட்டா. பொறுத்து போங்க. கூட்டு குடும்பம் இந்த காலத்தில் கிடைக்கிறதே பெரிய விஷயம். எஸ்பெஷலி உங்கள் கணவர் வந்து வீட்டுக்கு மூத்த மகனாக இருந்தால் அவருடைய அட்டென்ஷன், அவர் எப்போவுமே தன்னை நியாயவாதி தர்மவான் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருக்கும் ஒரு நீதி வழங்கும். சில முட்டாள் ஹஸ்பண்ட் இருக்காங்க அந்த மாதிரி. அவங்க புரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீ கொடுக்குற நியாயம் இவங்களுக்கும் தனியாக ஒரு நியாயம் வேணும். ஏன்னா உங்களை விட்டால் அவங்களுக்கு யாரும் கிடையாது. உங்கள் மனைவிக்கும் உங்கள் குழந்தைக்கும் உங்களை விட்டால் யாரும் கிடையாது. மற்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் இருக்கிறீர்கள், இவர்களுக்கு நீங்கள் தேவை. நீங்களும் அம்மா பொறுமையாக போங்க, கொஞ்சம் பொறுமையாக போங்க. எதுக்கு உங்கள் ஓரத்தையோட குழந்தை சட்டையை வாங்கி உங்கள் பிள்ளை போட்டுக்கணும்? தேவை கிடையாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்தவங்ககிட்ட இருக்குது எனக்கு வேணும்னா குழந்தைகள் அதை கேட்க விடாதீர்கள். வாழ சொல்லிக் கொடுங்கள். இருப்பதை வைத்து நிம்மதியை காண பாருங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் என் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா சந்தோஷங்களும் உங்களுக்கே உரித்தாகுக.